ஆரியன் பொய்கை கலங்கப்பாய்ந்திட்டு அவன் நீள்முடி ஐந்திலும் நின்று நடம் செய்து மீள அவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோள்வலி வீரமே பாடிப்பற தூமணி வண்ணனை பாடிப்பற என்று சுவாமி பெரியாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற ஸ்ரீ பாலகிருஷ்ணனின் திருச்சாளக்கிராமம். அற்புதமான அழகான குழந்தை போன்ற சிறிய வடிவத்தில் உருண்டையாகவும் அதில் உன்னதமான ரேகைகளுடனும் விளங்குகின்ற எம்பெருமான் ஸ்ரீ பாலகிருஷ்ணன். வடநாட்டில் இப்பெருமானை லட்டு கோபால் என்று அன்புடன் பக்தர்கள் போற்றுகின்றார்கள். இவ்வளவு வைபவம் வாய்ந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணமூர்த்தியை நாம் சேவித்து அளவில்லா ஆனந்தத்தை பெறுவோம். எங்கும் திருவருள் பெறுவோம், இன்பமடைவோம். பாலகிருஷ்ணன் திருவடிகளே சரணம்.